Hi friends, welcome to புத்தகம் சொல்லும் கதை. தனிமை ஒரு வரமா சாபமா? தனிமை என்றால் என்ன? தனிமை ஒரு மனதின் நிலை. சில நேரங்களில் அது அமைதியை தரும், சில நேரங்களில் வெறுமையை தரும். தத்துவ ஞானி ஒருவர் தனிமையை 8 வகைகளாக பிரிக்கிறார். அவை என்னவென்று பார்ப்போமா? ஒன்று, துறவியின் தனிமை. அதாவது உலகில் இருந்து தன்னை விரும்பி துண்டித்து கொண்டு இச்சைகளை துறந்து வாழும் தனிமை. இரண்டாவது, நோயாளியின் தனிமை. உடல் நலிவுற்று நடமாட முடியாத நிலையில் உருவாகும் தனிமை. ஏக்கமும் நிராகரிப்பும் கொண்ட தனிமை அது. மூன்றாவது தனிமை காதலின் தனிமை. தனித்திருக்கும் காதலனோ காதலியோ அடையும் தனிமை அது. கற்பனையில் சஞ்சரிப்பதும் கனவு காண்பதும் தனிமையை வெறுப்பதும் இதன் இயல்பு. அடுத்தது போர் வீரனின் தனிமை. யுத்த களத்தில் அல்லது எல்லையில் ஒற்றை மனிதனாக சமரை எதிர்நோக்கி காத்திருக்கும் தனிமை. என்ன நடக்கப் போகிறது என தெரியாத பதைபதைப்பு. தன்னை முழுமையாக ஒப்படைத்து கொண்ட மனதின் தனிமை அது. இன்னொரு தனிமை முதியவரின் தனிமை. இது வாழ்வின் ஒரு நிலை. வாழ்வியல் கடமைகளை செய்து முடித்த பிறகு உருவாகும் தனிமை அது. வேறு ஒரு தனிமை இருக்கிறது, அது கவிஞனின் தனிமை. இயற்கையை நாடுவதும் கலைகளை தேடி செல்வதும் அதில் தன்னை கரைத்து கொள்வதுமான தனிமை. ஏழாவது தனிமை அரசனின் தனிமை. எப்போதும் தன்னை சுற்றி ஆள் கூட்டம், தனக்கு என ஓர் உலகம் கிடையாதா என ஏங்கி உருவாக்கி கொள்ளும் பிரபலங்களின் தனிமை அது. அடுத்தது எட்டாவது கைதியின் தனிமை. அது ஒரு தண்டனை. ஞாபகங்கள் மட்டுமே அங்கு துணை. அதுவும் தூக்கு கைதியாக இருந்துவிட்டால் சாவை எதிர்நோக்கி காத்திருக்கும் வலியுடன் கூடிய தனிமை அது. இவ்வாறாக தேவைப்படுபவர்களுக்கு உரிய நேரத்தில் கிடைக்கும் தனிமையானது வரமாகவும், அது கிடைக்காத போது சாபமாகவும் கருதப்படுகிறது. அதாவது துறவிகள், காதலர்கள், அரசன் போன்றவர்களுக்கு கிடைக்கும் தனிமை ஒரு வரம். நோயாளிகள், கைதிகள், முதியவர்களுக்கு கிடைக்கும் தனிமை ஒரு சாபம்.